ஜஸ்மின் வின்சன் அவர்கள் இந்த மேடையிலே இந்த பாடலின் நடனத்தை நெறிப்படுத்தி வழங்கியவர் கலைமாமணி சுகந்தி ரவீந்திரநாத்.
ஆண்டவர் இயேசுவை ஈன்றவளே வாழ்க வாழ்க. அருள் நிறைந்த மாமரியே அன்பு வணக்கம். அருள் நிறைந்த மாமரியே அன்பு வணக்கம். உன்னை அம்மா என்றழைத்தாலே வாய் மணக்கும் அம்மா. அருள் நிறைந்த மாமரியே அன்பு வணக்கம். அன்னையே நீ எங்கள் தாயல்லவா, இந்த மண்ணக மாந்தர் உன் சேயல்லவா. அன்னையே நீ எங்கள் தாயல்லவா, இந்த மண்ணக மாந்தர் உன் சேயல்லவா. பெண்மைக்கு இலக்கணம் நீ அல்லவா, பெண்மைக்கு இலக்கணம் நீ அல்லவா. உந்தன் பாடலில் புரட்சி செயல் அல்லவா. வானுரை இறைவன் பூமியிலும் எங்கள் வாழ்விலும் இருப்பதை உணர்ந்து கொண்டோம். வாடிடும் மாந்தரின் விடுதலைக்கே எம்மை வாழ்ந்திட அழைப்பது கண்டுணர்ந்தோம், வாழ்ந்திட அழைப்பது கண்டுணர்ந்தோம். அருள் நிறைந்த மாமரியே அன்பு வணக்கம். உன்னை அம்மா என்றழைத்தாலே வாய் மணக்கும். அருள் நிறைந்த மாமரியே வணக்கம். கருணையும் அன்பும் இரக்கமுமே நீ கல்யாண வீட்டிலும் கொண்டவளே. கருணையும் அன்பும் இரக்கமுமே நீ கல்யாண வீட்டிலும் கொண்டவளே. திருமகன் சொல்வதை செய்யும்படி எம்மை தினம் தினம் வாழ அழைப்பவளே. ஆகாதது இறைவனால் ஒன்றுமில்லை என ஆழமாய் இதயத்தால் உறுதி கொண்டோம். அடுத்தவர் நலனில் அக்கறை கொண்டு அன்போடும் பண்போடும் வாழ்ந்திடுவோம். அன்போடும் பண்போடும் வாழ்ந்திடுவோம். அருள் நிறைந்த மாமரியே அன்பு வணக்கம். உன்னை அம்மா என்றழைத்தாலே வாய் மணக்கும். அருள் நிறைந்த மாமரியே அன்பு வணக்கம். அன்பு வணக்கம். அன்பு வணக்கம்.
நான் உங்களுக்கு ஏற்கனவே அறிவித்திருந்தேன் இன்றைய அதிர்ஷ்டலாப சீட்டை பற்றி. அதிலே பரிசுகளை நான் உங்களுக்கு அறிவிக்கின்றேன். முதலாவது பரிசு ஒரு டே ஃபவுடே, இரண்டாவது பரிசு ஒரு ரைஸ் குக்கர், மூன்றாவது பரிசு ஒரு சாரி, நான்காவது பரிசு ஒரு நிறைகுடம் செட், ஐந்தாவது பரிசு மீண்டும் ஒரு ரைஸ் குக்கர், ஆறாவது பரிசு சாரி, ஏழாவதும் எட்டாவதும் ஒரு குழந்தைக்கான சட்டை. எங்கே உங்கள் அதிர்ஷ்டங்களை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். நன்றி. அத்துடன் இந்த பரிசுகளை எங்களுக்கு வழங்கியவர்களை நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கின்றோம். பிரியங்கா ஸ்டோர்ஸ் மற்றும் சுவேகா ஜுவல்லரி, பிரீத்திகா ஜுவல்லரி, மற்றது காந்தி ஆசியா ஷாப், மற்றது கஜானா ஸ்டோர்ஸ், மற்றது முத்து மீன்கள் ஃபிஷ் அண்ட் ஃபுட் முத்து மீன்கள் உங்களுக்கு ஒரு அறிவித்தல் தருகிறார். அவர் வருகிற மாதம், அதாவது தை மாதம் 1ஆம் தேதி முதல் அவரது புதிய ஸ்தாபனத்தை திறக்கின்றார். கால்ஸ் போகஸ்ட்ராச 21 நூரம்பர்க் ஹவுசஸ் பிளஸ் ஊபான் அருகாமையில் அவரது புதிய கிளை ஆரம்பமாக என்பதையும் அறிவித்துக் கொள்கின்றார். அடுத்ததாக இந்த மேடையிலே ஆண்டவர் எங்களுக்கு ஒவ்வொரு கொடைகளை கொடுத்திருக்கிறார். அதிலே நாங்கள் ஒவ்வொரு கொடைகளையும் நாங்கள் பிரயோசனப்படுத்த வேண்டும். அதே மாதிரி இன்று இந்த ஒளி விழாவிலே அடுத்த நிகழ்வாக பாட்டு கச்சேரி. இந்த பாட்டு கச்சேரியில் பெரிய பெரிய வாத்தியங்களுடன் வருவும் சிறுவர்கள் Delson Jayabalan, Melanie Amirthanathar, Roshan Newman, Akisha Felix Raj, Akash Felix Raj, Anojan Manoharan, Ann Rexika Victor, Shenula Anton. இந்த நிகழ்ச்சிக்கு கீபோர்ட் வழங்கியவர்கள் ஜெனிஃபர் அருள்நேசன், சஹானு அருள்தாசன். அத்தோடு தபேலா வாத்தியம் பிரியந்தன் ஸ்ரீகாந்தன். இந்த நிகழ்ச்சியை நெறிப்படுத்தி வழங்கியவர் மறையாசிரியருமான பமிலா ஞானரூபன்.
பாட்டு கச்சேரி எங்கள் பாட்டு கச்சேரி கேட்க வாருங்கள், நன்றாய் கேட்க வாருங்கள். பாட்டு கச்சேரி எங்கள் பாட்டு கச்சேரி கேட்க வாருங்கள், நன்றாய் கேட்க வாருங்கள். பாட்டு கச்சேரி பாட்டு கச்சேரி கேட்க வாருங்கள், நன்றாய் கேட்க வாருங்கள். பாட்டு கச்சேரி
ஆகாஷ் தாளம் போடுகிறார்.
நன்றாய் கேட்க வாருங்கள்.
பாட்டு கச்சேரி, பாட்டு கச்சேரி, கேட்க வாருங்கள், நன்றாய் கேட்க வாருங்கள். பாட்டு கச்சேரி, பாட்டு கச்சேரி, கேட்க வாருங்கள், நன்றாய் கேட்க வாருங்கள்.
உண்டு என்பதை ஒரு நிமிடம் நாம் சிந்தித்து பார்ப்போம். இந்த வேளையிலே
இவர் பேர் மல்லிகா. சின்னத்திரை வெள்ளித்திரை என எல்லா திரைக்கும் தன் மனதை அடிமையாக்கி கொண்டவர்.
பார்த்தா சிம்ரன் மாதிரி இருக்கிறியா? அட, சேப்பில பார்த்தா சிம்ரன் மாதிரி இருக்கிற, வெள்ளை சட்டை போட்டு தலையை சிலுப்பி அப்படி இப்படி நடந்து வந்தா என்ன ஸ்டைலா இருக்கும் தெரியுமா?
சகோதரி, மன்னிக்க வேண்டும். நீங்க சற்று அந்த அறையில் காத்திருக்கிறீர்களா?
இந்த அறையிலாயா? இது எந்த ரூம்? நான் இப்ப எங்க இருக்கிறேன்?
உங்கள் கேள்விக்கு பிதாவின் குமாரன் வந்து பதில் கொடுப்பார்.
தம்பி, நீர் கமல் ஃபேன் போல இருக்கிறீர். நல்ல தமிழெல்லாம் நல்ல தரோவா பேசுறீர், தென்னாலியில போற மாதிரி.
இங்கே இப்படிப்பட்ட கதைகளுக்கு சிந்தனைகளுக்கு இடமில்லை. உண்ண உணவும் அருந்த பானமும் வைத்திருக்கிறோம். அமைதியுடன் இங்கே காத்திருங்கள்.
டாக்டர்கிட்ட போனாலும் வாட்டர் சிம்மரில் இருக்கிற டிவி வச்ச டாக்டர்கிட்ட தான் போவேன். இங்க என்னடாண்டா ஒரு டிவி கூட இல்லை. சீக்கிரம் உம்மோட தேவகுமாரனை வர சொல்லும்.
தனது குடும்பமும் அதன் நலமும் அன்றி வேறு ஒன்றையும் நினையாது வாழ்ந்து வந்தவர்தான் இப்போது இங்கே வந்திருக்கும் இல்லத்தரசி வசலா. இல்லறமே தன் இறைவன் வாசம் என அதன் இன்பத்தை மட்டும் நுகர்ந்தவர்.
ஐயோ என்ன விடுங்க, நான் போக ஐயோ என்ன விடுங்க, நான் போக வேணும். எனக்கு வேலைடாக்கு, நான் போக வேணும். ஐயோ என்ன விடுங்க தம்பி, நான் போக வேணும். எனக்கு வீட்டை நிறைய வேலைடாக்குது.
சகோதரி, கவலை வேண்டாம். நீங்க இந்த அறையில் காத்திருங்கள். காத்து தேவை கவலை வேண்டாம். தேவகுமாரன் நிச்சயமா உங்களை அனுப்புவோம்.
வாஷிங் மெஷினில் உடுப்பு கழுவ விட்ட நான் காய விடணும். பிள்ளைய 4 மணிக்கு ஆட்சிட்ட கூட்டி கொண்டு போகணும். என்னை விடுங்க, நான் போக வேணும்.
எடி வத்சலா, நீ ஆடி வேலை வந்தால் நீ என்ன நான் என்ன, எல்லோரும் விட்டு விட்டு இங்கேதான் வர வேணும். கடவுளே கடவுளே, எனக்கு ஒரு சந்தோஷம். நீ இங்க வந்திருக்கிறபடியால் இது பரலோகமா தான் எனக்கு பற்றி நினைக்கிறேன். நீ தான் ரொம்ப நல்லவளாச்சு.
பரலோகமோ பாதாளமோ எதுவா இருந்தாலும் நான் இப்ப வீட்டை போக வேணும். பிள்ளைக்கு டியூஷனை கூட்டி கொண்டு போக வேணும்.
அதெல்லாம் போகலாம், இப்பதானே வந்த நீ. மற்ற மத்தியானம் எம்டிவில என்ன படம் போட்டவங்கன்னு பாத்தீங்க?
ஓ தேவனே, இது என்ன சோதனை!
கோட்டோபுலி இன்றைக்கண்டு பார்த்து புது படம் போட்டிருக்கிறாரு. இந்த கடவுளும் என்ன போக்க விடாம போட்டியன்னு வந்துட்டு. இந்த எம்டிவி காரங்கள் போட்ட படத்தையே போட்டு கழுத்தெடுப்பாங்க. இன்றைக்கண்டு பார்த்து என்ன கூட்டியன்னு வந்துட்டு. இங்கே வச்சலா, நீ படம் பார்த்தனியே, இன்றை கதை எப்படி சொல் பாப்போம்.
என்ன சொல்ற?
சொல்லு சொல்லு.
என்ற பொறுமைக்கு இப்படி ஒரு சோதனை.
தம்பியை கூப்பிடுங்க.
தம்பி, இவளை பிடித்து எங்கேயாவது இவளை பிடித்து வேற எங்கேயாவது விடுங்கோ, இல்லாவிட்டால் என்ன கொண்டே விடுங்கோ.
வச்சலா வச்சலா,
சினிமா பைத்தியங்களுடன் இருக்க முடியாது.
நான் ஒன்று இப்போ ஒன்று முன்ன சொல்ல இல்லை. இப்போ என்னத்துக்கு ராசாத்தி வெளியில போற? நான் ஒன்று ஒன்றும் கேட்க இல்லை. நீ வெளியில போனியண்டா என்ன பாதாளத்துக்குள்ள அனுப்பிடுவினாம். எதுக்கு பிரச்சனை? வேணாம், நீ இங்கேயே இரு. வா, நாம இருப்போம் இதுல.
நீ என்ன சொல்ற?
நாம இருப்போம்.
தாரா மீரா என்னும் பெயர்கள் கொண்டு இரு நம்பிகள் வருகிறார்கள். அவர்கள் பொழுது வீண் பேச்சிலும் ஊர் வம்பிலும் கழித்துவிடும். அளவுக்கு மீறி வழி பேசுவார்கள்.
தாரா,
என்னடி மீரா?
இவ எவ்வளோ கொழுப்பு இருந்தா எங்களுக்கு முன்னாலேயே எங்களை பார்த்து இப்படியெல்லாம் கதைப்ப. இப்ப மரியாதையா மன்னிப்பு கேட்கவை.
ஏய் நில்லு நில்லு நில்லு.
இங்க பாரடி, அது ஓடுதாண்டா இதோண்ட ஏதோ பிடிச்சு கொண்டு நிக்குது.
இஞ்சே காத்திருக்கவும்,
காத்து தான் இருக்க சொல்லியிருக்கு, எங்களை இல்ல. வா நாங்கள் போகலாம்.
உள்ளே அமரவும். பதில் எழுத்து மூலமா வருது. ஏன் பேச மாட்டீங்களோ?
மைக்க கொடுங்க.
நான் இன்று மௌன விரதம்.
இது எப்படி?
இது ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. வா உள்ள போய் என்னென்ன வேதாளங்கள் இருக்குன்னு பாப்போம். வா.
வச்சலா, பரலோகத்து
ஏய் மீரா, இஞ்ச பாத்தியா?
வச்சலா வச்சலா, பாதாளத்துக்கு போறதுகள் எல்லாம் பரலோகத்துக்கு வந்திருக்குதுகள்.
ஏய் மீரா, இஞ்ச பாத்தியா? குடும்ப பத்தினி பத்திரமாத தங்கம், இவவும் இஞ்சதானா?
இவள் மல்லியா பரலோத்துக்கு போக மாட்டாளன்னு எனக்கு எப்பவோ தெரியும். ஆனா இவள் வஸ்தலா ரொம்ப நல்ல பொம்பளையாச்சே, என்னண்டு பாதாளத்துக்கு வந்தவள்?
எந்த எந்த புத்திலே எந்த பாம்பு கண்டு ஆறுக்கு தெரியும்.
உண்மைதான்,
இப்படித்தானே பசு தோட்டத்தில் இருக்கிறவள் பசுகளா இருக்கிறவர் உங்களுக்குள்ளே எங்களை விட பாவிகளா இருப்பினம்.
சரியா சொன்ன.
வச்சலா, இவ மகாராணி ஸ்டைலை வார மகாராணி சீரியல் பார்த்துருக்கிறியா?
கிட்ட
அதுல வார மாதிரி கண்டதுகள் யாரோ எல்லாம் உள்ள வருதுகள்.
ஏய், கண்டதுகள் கடியலண்டு ஆறடி காய்க்கிற?
நீதான் நீதான் நீதான்.
நாங்கள் என்ன ஆடு மாடா? பொறாமைடி உனக்கு, பொறாமை.
அதுக்கு மேலே ஒன்று ஒன்று இருந்தா அது நீங்க ரெண்டு பேரும் தானே.
உனக்கு பொறாமை அடி பொறாமை.
இஞ்ச பார். ஆ சரியா சொன்ன. எங்களுக்கு இருக்கிற பேருக்கும் புகழுக்கும் அழகுக்கும் இவளுக்கு வயித்தெரிச்சல்.
உங்களுக்கு அப்படி ஒரு நினைப்பு இருக்குதா?
அப்படி
மூஞ்சி கண்ணாடியில மூஞ்சியே பார்த்துறியலே.
பாத்தியா?
ஆற்ற குடும்பத்தை பழிக்கலாம், ஆற பழிக்கலாம், ஆற்ற குடும்பத்தை பிரிக்கலாம் என்று திரிகிறீர்கள் தானே நீங்க ரெண்டு பேரும்.
என்ன வெளியில விடுங்கோ, நான் போக வேணும், எனக்கு நிறைய வேலை கிடக்குது.
வாங்க வெளி வெளி போ.
அடியே வஸ்தலா.
பரலோகத்துக்கண்டு வந்திருக்குதல், பாதாளத்துக்கு போக வேண்டியதெல்லாம்.
நீங்க போங்க பாதாளத்துக்கு.
இது நாங்களே போகணும், நீ வேணுமெண்டா போ பாப்பாம்.
ஆ
நீ போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
ஆகலும் தான் நல்ல ஆளா கிடக்கு.
ஆளா இருக்கு பட்ட.
ஆற பார்த்து என்ன கதைக்கிறாவ?
வா வா வா.
கேளடி என்னண்டு. என்னடி? ஆ மாவளே, ஆ ரெண்டு சாத்தி போடுவேன் மாவளே.
ஐயோ, போங்க போங்க. நீ சொல்லு. அடி விழும் போ.
நிப்பாட்டு பேச்ச, நீ நிப்பாட்டு, நிப்பாட்ரி நிப்பாட்ரி.
தம்பி தம்பி தம்பி, இவர்களை வெளியில விடுங்கோ, இல்ல வேண்டாம் என்ன கொண்டே விடுங்கோ.
ஆ நீ வாங்க.
வசலா பரலோகத்துக்கு தகுதி இல்லாததுகள் இதுகள் தான் வெளியில போகணும். நாங்களே போகணும். இதுகளை வெளியில விட்டா போதும்.
இந்தா திரும்ப திரும்ப அதுகள் இதுகள்னு கதைக்கிறேன். என்னை பற்றி உனக்கு தெரியல.
போங்கடி வெளியில.
அடியே தாரா என்னண்டு காலடி ஒருக்கா.
என்னடி என்ன, நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன்.
என்ன போங்கடி வெளியில. போங்கடி.
என்ன
தேவகுமாரன் வருகிறார்.
இன்றைக்கு உங்களுக்கு அட்டி போறேன். என்ன நடக்குது, என்ன நடக்குதுன்னு பாரு.
நீ ஆடி நீ ஆடி.
இன்றைக்கு என்ன நடக்குதுன்னு பாரு. பாரு, வெளியில தான் நீங்க போயணும். கெதியண்டு வெளியில போ.
அமைதி. தேவகுமாரன் வந்திருக்கிறார்.
கெதியண்டு வகையில இன்றைக்கு அடி, இன்றைக்கு குத்து.
உங்களுக்கு நீதி வழங்குவார்.
ஆர்
பாப்பா
வந்தா எனக்கு என்ன, நான் வீட்டை போக வேணும்.
பாரு பாரு பாரு. இன்றைக்கு
என்ன
என் அன்புக்குரிய குழந்தைகளே, நலமாக இருக்கின்றீர்களா?
அக்கா வாங்க வாங்க
நீ
இன்றைக்கு குத்து தான். இவ்வளவு அடி அடி விழும்.
ஐயோ,
இன்றைக்கு வெளியில விட்டோம் பாரு. இன்றைக்கு பாரு. இன்றைக்கு
அமைதி பெறுங்கள். உங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவே நான் வந்திருக்கின்றேன்.
இவள கடவுளே எங்களை பரலோகத்துக்கு வர வேணாம் என்று சொல்றதுக்கு
அப்படி சொல்ல யாருக்கும் உரிமை இல்லை அம்மா.
இதுகளிடம் அட்டகாசம் தெரியாம கதைக்கிறேனே.
திரும்ப திரும்ப இதுகள் என்றால் ஆ அவருக்கு எல்லாம் தெரியும், தெரியுமா?
என்ன தெரியும்? என்ன தெரியும்?
உங்கள் சிரசிலிருந்து விழும் முடியின் அளவு முதல் அனைத்தும் எனக்கு தெரியும். பாரபட்சம் பாராது உன்னை போல் பிறரையும் நேசி என்பதே என் வாக்கு. பிதாவின் விருப்பமும் அதுவே.
உம்மட்ட பேசி தீர்வு காண முடியாது.
இப்ப வேற என்ன கதைக்கிறாளண்டு?
காட்டி கொடுத்த ஜூதாசையே சிநேகிதன் என்று சொன்ன நீ கல்வாரி மலையிலே சிலுவையில் அறையப்பட்டிருக்கீங்க.
நல்ல ஆளு. விடக்கூடாது.
உம்முடைய அடியனை நினைச்சு கொள்ளும் என்று ஒரே காரணத்துக்காக உம்முடைய வலப்பக்கத்தில் இருக்கும் பாக்கியத்தை கொடுத்த நீர்.
கடவுளையே கேள்வி கேட்கிறாள் என்ன?
நீர் சரிப்பட்டுப்பட மாட்டீர்.
இல்லையே.
இவர்களை நிக்க வச்சு